ஆனா இன்னைக்கு தமிழக அமைச்சர்கள் உட்கார்ந்துகிட்டு நீட்டை எதிர்த்து பேசுறவங்க என்ன படிச்சிருக்காங்கன்னு முதல்ல பார்க்கலாங்க ஐயா. அண்ணன் KN Nehru, உள்ளாட்சித்துறையினுடைய அமைச்சர். KN Nehru படித்திருப்பது 12வது. KKSSR Ramachandran அமைச்சர், அவர் படித்திருப்பது 8வது பாஸ், 10வது ஃபெயில். TM Anbarasan சிறு குறு தொழிலுக்கான அமைச்சர், 11ஆம் கிளாஸ். அனிதா ராதாகிருஷ்ணன் மீன்வளத்துறை அமைச்சர், 10ஆம் கிளாஸ். செந்தில் பாலாஜி சிறையில் இருக்கக்கூடிய அமைச்சர், 12ஆம் வகுப்பு. ஆர் காந்தி கைத்தறித்துறை அமைச்சர், 1960ல 10ஆம் கிளாஸ். பி மூர்த்தி 12ஆம் கிளாஸ். சேகர் பாபு 10ஆம் கிளாஸ். ஜிஞ்சி மஸ்தான் 8ஆம் கிளாஸ். இன்னைக்கு இவங்க எதுவுமே ஐயா, நான் கம்மியா படிக்கிறவங்களை பத்தி தவறா சொல்லிங்க ஐயா. கம்மியா படித்தவர்கள் மேதைகள் இருக்கிறாங்க. படிப்பை பற்றி தெரியாதவர்கள் எதற்காக நீட்டை பற்றி பேச வேண்டும் என்கின்ற குறைய நான் சொல்றேன். நீயே படிக்கல. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் எந்த காலேஜுக்கு போனாரு, எந்த பரீட்சை எழுதினாரு, எங்க பாஸ் ஆனாருன்னு யாருக்குமே தெரியாது. எப்படி டிகிரி வாங்கினாருன்னு தெரியாது. யாரு கோட்டால எந்த காலேஜ்ல போய் படிச்சாருன்னு தெரியாது. ஐயா, நாம் பேசிக் கொண்டிருப்பது கடினமாக உழைக்கக்கூடிய ஒரு குடும்பத்திலே படித்து ஏழை குடும்பத்திலே கல்வியின் மூலமாக முன்னேற வேண்டும் என்று நினைக்கக்கூடிய தாய்மார்களுக்கும் அவர்கள் தந்தைமார்களுக்கும் நான் பேசிக் கொண்டிருக்கின்றேன். கல்வியின் மூலமாக முன்னேற வேண்டும் என்றால் கடினமா உழைக்கணுங்க ஐயா. ஈஸியா எதுவும் கிடைக்காதுங்க ஐயா. கடினமாக உழைத்து படிக்க வேண்டும். நம்முடைய குழந்தைகளுக்கு கடின உழைப்பை பற்றி சொல்லிக் கொடுக்க வேண்டிய கட்டாயமும் காலமும் இது. ஆனா இன்னைக்கு இவங்க எல்லாம் சேர்ந்து கல்வினா என்னன்னே தெரியாதவங்க, கள்ளச்சாராயம் காட்சி அமைச்சரானவங்க, மணல் கடத்தல் கடச்சி அமைச்சரானவங்க, சென்னையில தண்ணி லாரியை வச்சு தண்ணி வித்த அமைச்சரானவங்க, அரசியல்ல தூய்மை நேர்மைனா என்னன்னு தெரியாதவங்க இன்னைக்கு நீட்டை எதிர்த்து பேசிக் கொண்டிருக்கின்றார்கள் சகோதர சகோதரிகள். அதனால தான் அவங்கள்ட்ட சேலஞ்சே பண்றேன். தி.மு.க தொண்டர்கள் எத்தனையோ குடும்பத்துல அவர்களுடைய குழந்தைகள் நீட்டு மூலமாக அரசு மருத்துவ கல்லூரிக்கு சென்றிருக்கின்றார்கள் என்பதை என்னால் ஆதாரப்பூர்வமாக சொல்ல முடியும். சரி, நீட்டு வேண்டானா தி.மு.க நடத்தக்கூடிய தனியார் மருத்துவக் கல்லூரிக்கு திமுகவுடைய தொண்டர்கள் குழந்தைகளுக்கு இலவசமா மருத்துவ சீட்டு கொடுப்பேன்னு சொல்லுங்க, நானும் நீட்டு வேண்டாம் உங்களோட சேர. ஜெகத் ரட்சகன் நடத்தக்கூடிய மருத்துவக் கல்லூரி, தி.மு.க காரர் நடத்தக்கூடிய தனியார் மருத்துவக் கல்லூரி, நீட்டு வேண்டாம் வேண்டாம் என்று பஞ்சப்பாட்டு பாடக்கூடிய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் 2 முறை திருவண்ணாமலைக்கு வந்து அண்ணன் ஏவாவேல் அவர்களுடைய தனியார் மருத்துவக் கல்லூரியுடைய வளாகத்தை 2 முறை கடந்த 2 ஆண்டுகளிலே திறந்து வைத்திருக்கின்றார். இவர் இதுதான் நீட்டை ஒழிக்கிற லட்சணங்க ஐயா.
இவர்கள் நடத்தக்கூடிய தனியார் மருத்துவக் கல்லூரிக்கு டொனேஷன் மூலமாக, கேபிடேஷன் ஃபீஸ் மூலமாக 1 கோடி, 2 கோடி, 3 கோடி, 4 கோடிக்கு சீட்டு விற்க வேண்டும் என்கின்ற ஒரே காரணத்திற்காக நீட்டு வேண்டாம், நீட்டு ஒழிப்பு, நீட்டு எதிர்ப்பு என்கின்ற நாடகத்தை போடுறாங்க. இன்னைக்கு தி.மு.க எந்த அளவுக்கு பித்தலாட்டம் செய்கின்றார்கள் என்பதற்கு மற்றும் ஒரு உதாரணம் ஐயா. தேர்தலுக்கு முன்பு சொன்னாங்க, நாங்க ஆட்சிக்கு வந்தவுடன் மகளிருக்கு 1000 ரூபாய் கொடுப்போம். ஒரு வருஷம் கொடுக்கல. ரெண்டாவது வருஷம் முடியும் பொழுது செப்டம்பர் மாசத்திலிருந்து 1000 ரூபாய் ஆரம்பிச்சாங்க. அதிலும் 50% பெண்களை தகுதி நீக்கம் செய்து விட்டார்கள். இந்த 1000 உங்களுக்கு வராது. இன்னைக்கு பெண்கள் கோபமா இருக்கிறாங்க. அண்ணா என்னன்னே மெசேஜ் வந்துச்சு, பணத்தை காணா, நீ எழுதி வாங்கிட்டு போன 1000 ரூபாய் காணா. இன்னைக்கு இந்த பெண்கள்கிட்ட மறுபடியும் ஒரு புதிய பையன் சொல்றாங்க, அம்மா யாருக்கு வரலையோ தி.மு.க மாவட்ட செயலாளர் போய் ஒரு மனு எழுதி கொடுங்க, 2024 பாராளுமன்ற தேர்தல் முடிஞ்ச உடனே உங்களுக்கு கொடுத்துறோம். பாத்தீங்களா, இந்த பாராளுமன்ற தேர்தலுக்கும் சட்டப்பேரவை தேர்தலுக்கும் நீங்க சம்பந்தத்தை பார்த்துக்கிட்டே இருக்கணும். 2019 கடன் தள்ளுபடி, 2021 கடன் தள்ளுபடி, 2019 நீட் ஒழிப்பு, 2021 சட்டப்பேரவை தேர்தல் நீட் ஒழிப்பு, 2024 பாராளுமன்ற தேர்தல் விடுபட்ட 50% பெண்களுக்கு 1000 இன்னைக்கு ஆரம்பிச்சிருக்கிறாங்க. உதயநிதி ஸ்டாலின் சொல்லுகின்றார், நம்ம தி.மு.க மாவட்ட செயலாளர் அரசு அதிகாரிகளா, அவங்ககிட்ட போய் நீங்க எழுதி கொடுத்துருங்கம்மா, நம்ம 2024 பாராளுமன்ற தேர்தல் எம்பி ஜெயிச்ச உடனே உடனே உங்களுக்கு கொடுத்துடலாம். இதே உதயநிதி ஸ்டாலின் தான் சொன்னாரு, சகோதரிகளே, தாய்மார்களே, நகையை கொண்டு அடமான வைங்க, நகையை கொண்டு அடமான வைங்க, நாங்க ஆட்சிக்கு வந்த உடனே நகை கடன் தள்ளுபடி பண்றோம். தமிழகத்திலே 46 லட்சம் சகோதரிகள் நகையை கொண்டு அடமான வச்சுங்க. 46 லட்சம் சகோதரிகள் தாய்மார்கள். தள்ளுபடியானது 13 லட்சம், 13 லட்சம், 46 லட்சத்துல தள்ளுபடியானது 13 லட்சம், 30% குறைவு. இன்னைக்கு அடுத்த டிராமா ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நீங்க தயவு செஞ்சு விடுபட்டு போன மகளிர் கவலைப்படாதீங்க, நாம எம்பி ஜெயிச்சோன்னே 1000 ரூபாய் கொடுத்துறோம். ஐயா, 511 தேர்தல் வாக்குறுதி கொடுத்திருக்காங்க. நான் இன்னைக்கு உங்க செய்யாறிலிருந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் ஐயா மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு சின்ன வேண்டுகோள் வைக்கிறேன். 2019 பாராளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மொத்த தேர்தல் வாக்குறுதி 295, 295 ஐயா. பாரதிய ஜனதா கட்சி 2019 தேர்தல் வாக்குறுதி நாம் கொடுத்தது 295 நாம கொடுத்ததுங்க ஐயா. 2021 சட்டப்பேரவை தேர்தலில் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் கொடுத்த தேர்தல் வாக்குறுதி 511 ஐயா. 511 தேர்தல் வாக்குறுதியில எத்தனை வாக்குறுதிகளை நிறைவேற்றி இருக்கின்றார்கள் என்பதை உங்களுக்கு தெரியும்.
511 தேர்தல் வாக்குறுதி யாருக்காச்சும் நேரம் இருந்துங்க ஐயா. நீங்க நியூஸ் பேப்பர் படிக்கிற மாதிரி எல்லாத்துக்கிட்டையும் செல்போன் இருக்குது. திமுகவுடைய தேர்தல் வாக்குறுதியை நீங்க செல்போன்ல டவுன்லோட் பண்ணியோ அல்லது ஏதாச்சும் ஒரு இடத்துல புக் இருக்கு எடுத்து பார்த்து ஒன்னு ஒன்னா நீங்க டிக்கு போட்டுக்கிட்டு வாங்க. 20 தேர்தல் வாக்குறுதியை கூட திராவிட முன்னேற்ற கழகம் நிறைவேற்றவில்லை. 511ல 20. இன்னைக்கு திமுக காரங்க தலைவர்கள் வாய்க்கிலேயே பேசுறாங்க. 295 தேர்தல் வாக்குறுதியை பாரதிய ஜனதா கட்சி நிறைவேற்றவில்லை என்று சொன்னால் நான் அரசியலை விட்டு சென்று விடுகின்றேன். சவால் வர்றேன். இதுதான் மோடியினுடைய கேரண்டி. 295 செஞ்சிட்டோம், 295 பண்ணியாச்சு. 2019ல நம்முடைய தேர்தல் வாக்குறுதி 295ஐயும் செய்து முடித்துவிட்டு 2024 பாராளுமன்ற தேர்தலில் வாக்களிங்கன்னு கேட்கறதுக்காக வந்திருக்கும். திமுக காரங்க இதை பாக்குறாங்க, திமுக அமைச்சர்கள் இதை பாக்குறாங்க, திமுக செய்தி தொடர்பாளர்கள் பாக்குறாங்க. Annamalai சொல்லிட்டாரு, BJP தேர்தல் வாக்குறுதியை வாங்கி ஒன்னொன்னா பண்ணட்டுங்க ஐயா. ஐயா, நாம தேர்தல் வாக்குறுதி பாலம் கட்டுறோம், ரோடு போடுறோம், டிச்சு பறிக்கிறோம், இதெல்லாம் நாம சொல்லிங்க ஐயா. நம்முடைய தேர்தல் வாக்குறுதி அனைத்தும் கடுமையான வாக்குறுதிகள். அவ்வளவு எளிதாக நம்முடைய தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்ற முடியாதுங்க ஐயா. கடினமான வாக்குறுதி. சில தேர்தல் வாக்குறுதி நான் படிச்சு காட்டுறேங்க ஐயா. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மீனவத்துறைக்காக தனியாக அமைச்சரவை ஆரம்பித்து மீனவர்களுக்காக மத்ஸ்ய சம்பத்த யோஜனா என்கின்ற திட்டத்துக்காக 10,000 கோடி ரூபாய் அறிவிப்போம். நம்ம தேர்தல் வாக்குறுதி 2019 வாக்களிச்சு மே மாசத்துல பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவரை ஆட்சி கட்டல் அமர்ச்சி வச்சீங்க. இந்த திட்டத்தை செப்டம்பர் மாசம் 2020 நிறைவேற்றிவிட்டோம். ஐயா, எல்லா வாக்குறுதி எவ்வளவு கஷ்டமான வாக்குறுதின்னு படிக்கிறேங்க ஐயா. மிச்ச வாக்குறுதி நான் படிக்கல. ஒவ்வொரு வீட்டுக்குமே குடிதண்ணீர் பைப்பு மூலமாக கொண்டு வருவோம் தேர்தல் வாக்குறுதி. ஆகஸ்ட் 2019 திட்டத்தை அறிவித்தோம். நாம் திட்டத்தை அறிவித்த பொழுது இந்தியாவுடைய கிராமப்புற பகுதியிலே மொத்த குழாய் இணைப்பு 17% ஐயா. ஆகஸ்ட் 2019 அறிவிச்சோம். இன்னைக்கு திட்டத்தை நிறைவேற்றிக் கொண்டிருக்கின்றோம். இன்னைக்கு 73% வீடுகளுக்கு தண்ணீர் குழாய் மூலமாக கொண்டு வந்திருக்கின்றோம். ஜல் ஜீவன் திட்டம். ஒரு கனெக்ஷனுக்கு 8,000 ரூபாய் செலவு பண்றாங்க ஐயா மோடி ஐயா. பழங்குடியினத்திற்கு அரசியல் அங்கீகாரம், பொருளாதார மேம்பாட்டுக்காக பாடுபடுவோம் தேர்தல் வாக்குறுதி. இந்தியாவுடைய குடியரசுத் தலைவராக அரசியல் அங்கீகாரம் ஒரு பழங்குடியினத்தினுடைய சகோதரியை கொண்டு வந்து அமர வைத்து காட்டினோம் தேர்தல் வாக்குறுதியின்படி. பழங்குடியின மக்களுக்காக அவருடைய மேம்பாட்டத்திற்காக 2023ஆம் ஆண்டு நவம்பர் மாசத்துல 24,000 கோடி பழங்குடியின மக்களுடைய மேம்பாட்டிற்காக ஒதுக்கி இருக்கின்றோம். பாராளுமன்றத்திலே சட்டமன்றத்திலே பெண்களுக்கு 33% இடஒதுக்கீடு கொடுப்போம். 2019 தேர்தல் வாக்குறுதி பாராளுமன்றத்தில் நிறைவேற்றி இருக்கின்றோம்.
10,000 புதிய விவசாய உற்பத்தியாளர்கள் சங்கத்தை உருவாக்குவோம் நம்முடைய தேர்தல் வாக்குறுதி. 2023ஆம் ஆண்டு ஜூலை மாதத்திலே 10,000 விவசாயிகள் உற்பத்தி நிலையங்களை அமைத்து காட்டியிருக்கின்றோம்.